கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் உன்னத பாட்டு 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என் புறாவே, என் உத்தமியோ ஒருத்தியே. 5000 பேர் வசனத்தை கேட்க மலையில் ஏறினார்கள். 500 பேர் தரிசனம் பெற்றார்கள். 120 பேர் பரிசுத்தாவியை பெற மேல் வீட்டிற்கு ஏறினார்கள். 70 பேர் ஊழியம் செய்ய புறப்பட்டார்கள். 12 வரங்களையும் வல்லமையையும் பெற்றனர். 3 பேர் மறுரூப மலைக்கு கிறிஸ்துவுடனே கூட ஏறினார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களில் ஒருவரையே புறாவாக உத்தமராக கண்டார். அவர்தான் அப்போஸ்தலராகிய யோவான். கிறிஸ்தவ மார்க்கத்தில் மிக உன்னதமான அனுபவம் ஒன்று உண்டென்றால் அது கிறிஸ்துவை ஆத்தும மணவாளனாக ருசிப்பதுதான். வனாந்தரமான இந்த உலகத்தில் அவரது மார்பில் மாத்திரம் சாய்ந்து அவரது நேசத்தால் மகிழ்வடையும் உன்னத ஸ்தானம் அது. தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்க்கும்போது என் புறாவே, என் உத்தமியோ ஒருத்தியே என்று கூற முடியுமா? அப்போஸ்தலனாகிய யோவான் எப்பொழுதும் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்தார். தெய்வீக நேசத்தால் நிரம்பி வழியும் அன்பு அவருக்கு இருந்தது. தன்னை எப்பொழுதும் அன்பான சீசன் என்று அழைப்பதிலே அவர் பெருமை கொண்டார். கல்வாரியின் அடிவாரத்தில் சீசர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். ஆனால் யோவானோ மிக தைரியமாக கடைசி வரை இயேசுவோடு நின்று கொண்டிருந்தார். இயேசு தன் தாயை உத்தரவாதத்துடன் நம்பிக்கையோடு யோவானின் கையில் கொடுத்தார். அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் யோவான் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார். நீங்கள் உத்தமனாக காணப்பட வேண்டும். கர்த்தர் ஆபிரகாமை அழைக்கும்போது, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். புறா கபடற்றது, கசப்பு இல்லாதது, கன்மலையில் தங்கக்கூடியது. அது எப்போதும் கண்ணீர் நிறைந்த கண்களோடு கூவிக்கொண்டே இருக்கும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாமும் புறாவைப் போல கபடற்றவர்களாயிருப்போம். கிறிஸ்துவுக்காய் வாழ்வோம். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள கர்த்தாவே, பரிசுத்த ஆவியானவர் புறாவைப் போல எங்கள் ஒவ்வொருவர் மேலும் ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நாங்களும் புறாவைப் போல கபடற்றவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.